நான்கு எழுத்து சொல். முதல் சொல், அதற்கான முதல் எழுத்து.
கல்லணை.
கல்லணை.
கரும்பு.
கரும்பு.
கண்ணன்.
கண்ணன். கொஞ்சம் பாதி வழி வந்துட்டோம், மீதி என்னன்னு தெரியல. அது என்ன சொல்லுன்னு பார்ப்போம். கவிஞன். கவிஞன் என்பது கூட தூய தமிழ் சொல் அல்ல. இதற்கு தூய தமிழ் சொல்னா என்ன சொல்லலாம்? கவிஞன்ல கவிதைகள் இயற்றுபவன், பாடல்கள் இயற்றுபவன்.
புலவர்.
புலவர் என்பது தமிழ் சொல். நம்ம அடுத்த சொல்லுக்கு போவோம்.
விஞ்ஞானி.
விஞ்ஞானி.
விற்பனை.
எட்டு மதிப்பெண்கள். இறுதி வாய்ப்பு உங்களுக்கு. திரைய பாருங்க.
முற்றம்.
முற்றம்.
முள். முப்பால்.
முப்பால். யாரும் இதுவரைக்கும் சொல்லாத ஒரு சொல்.
முருங்கை.
முருங்கை.
முனிவர்.
முனிவர்.
முன்னர்.
மணி ஒலி மேல் சொன்னதாக எனக்கு நினைவு. அது பார்ப்போம். முன்னர்னு சொல்லியிருக்கிறீங்க. முன்னோர் என்பது சொல் இல்லை, முன்னர் கூட கொஞ்சம் கடினமான சொல் தான். முன்னோர் என்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு சொல்.